ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். நீங்களும் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, எதிர்பார்ப்பு இல்லாத வாழ்வு. நம்ம வந்து யாரையுமே நம்ம வாழ்க்கையில் வந்து எதிர்பார்க்கவே கூடாதுங்க. கண்டிப்பாக ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட நம்ம எதிர்பார்த்தோன்னா வந்து நான் ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க நம்ம நினச்சதை அவங்க செய்யலைன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கஷ்டமாக போயிடும். அதனால் யாரையுமே எதிர்பார்த்து வாழாதீங்க அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கூட பெல் ஐக்கானும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து எந்த விஷயத்தில் வந்து நம்ம எதிர்பார்க்கோம் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு பொண்ணாக இருக்கோம்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து பைக் ஓட்டி கற்றுக்கோங்க. பைக் ஓட்டி கற்றுக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட நம்ம யாரையுமே எதிர்பார்க்க தேவையில்ல. நம்ம பசங்களை கூட்டிகிட்டு நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு திடீர்னு போனால் கூட நம்மளோட ஹஸ்பண்ட் யாருமே வீட்டில் இல்லை, இல்லை மாமா இருந்தாங்கன்னா மாமா, இல்லை அத்தை இருந்தாங்கன்னா அத்தை, யாருமே வீட்டில் இல்லைங்கிற பட்சத்தில் கூட நம்ம கையில் ஒரு பைக் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நம்ம பைக் எடுத்துகிட்டு கடகடன்னு நம்ம போயிட்டு நம்ம ஹாஸ்பிட்டல் போயிடலாம். இல்லை வந்து ஒரு சின்னதாக ஒரு மார்க்கெட் போகிறதா இருந்தால் கூட நம்ம வந்து மார்க்கெட் போகலாம். நம்மளுக்கு எதாவது தேவையான பொருள் வாங்கணும்னா கூட ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து அடுத்தவங்களை வந்து எதிர்பார்க்காதீங்க. எதிர்பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணலை அப்படிங்கும்போது நம்மளுக்கு வந்து ஐயோ அவங்க வந்து கேட்குறம்போது நம்ம ஹஸ்பண்டை கூட வந்து ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம வந்து டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்க பண்ணி தரலைன்னா நீ அப்போ எனக்கு எதுவுமே பண்ண மாட்டே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சண்டை வரும் அந்த இடத்துல. அதனால நீங்கள் யாரையுமே அந்த விஷயத்துக்கெலாம் எங்கேயாவது வெளியே போகணுன்னா யாரையுமே வந்து எதிர்பார்க்காம நீங்களே வந்து எல்லா இடத்துக்கும் போகிறதுக்கு பாருங்கள். ஒரு சில இடத்துக்கு போகிறதுக்கு வந்து கொஞ்சம் பயமாக இருக்கும். நம்ம வந்து கொஞ்சம் பெரிய இடத்துக்கு போகிறதுக்கு கொஞ்சம் பயமாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு கொஞ்சம் ஒரு 2-3 நாளைக்கு நம்மளுக்கு பயமாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கே பழகிடும். பைக் ஓட்ட தெரியாதவங்க வந்து உடனே கேட்பீங்க, எப்படி நாங்கள் உடனே கற்றுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் உடனேலாம் கற்றுக்க தேவையில்ல. நீங்கள் இப்போதைக்கு வந்து உங்களால் முடிஞ்சது பஸ்லேயோ, பசங்களை கூட்டிகிட்டு என்னால் வெளியே போக முடியல, எனக்கு 2 பசங்க இருக்காங்க, கூட்டிகிட்டு வெளியே போகணும், கண்டிப்பாக முடியும். உங்களால் நீங்கள் நினச்சா கண்டிப்பாக முடியும். நம்மளோட பசங்களை வந்து ஒருத்தங்களை வந்து வீட்டில் விட்டுட்டு இன்னொருத்தவங்களை கூட கூப்பிட்டு போயிடலாம். இல்லை நீங்கள் வந்து அத்தை மாமா கூட இல்லை அப்படின்னா, மாமியார் மாமனார் கூட இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து 2 பசங்களையுமே கூட்டிகிட்டு போக பாருங்கள். எப்பவுமே என்னால் பார்த்துக்க முடியாது, ஐயோ யாராவது எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக யாரையுமே எதிர்பார்க்க, யாருமே வந்து நம்மளுக்கு லாஸ்ட் வரைக்கும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, யாருமே ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே எல்லாருமே நம்மளை வந்து கழட்டி விட தான் பார்ப்பாங்க. அதனால வந்து எங்கேயாவது வெளியே போகணுன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் உங்கள் பசங்களை கூட்டிகிட்டு போக பாருங்கள். நீங்கள் கூட்டிகிட்டு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் பசங்களுக்கும் சேஃப், உங்களுக்கும். நீங்கள் வந்து வீட்டில் விட்டு போனீங்கன்னா ஐயோ பாப்பா எப்படி இருப்பாளோ, எப்படி என்ன பண்ணுவாளோ அந்த மாதிரி தோணும். அதனால் எங்கே போனாலும் வந்து பசங்களை வந்து வீட்டில் விட்டு போகாமல், இப்போ வந்து மாமியார் மாமனார் இருந்தாங்கன்னா பரவாயில்ல, விட்டு போயிடலாம், அவங்க நல்லா பார்த்துப்பாங்க. இல்லை அம்மா அப்பா யாராவது இருந்தாங்கன்னா விட்டு போயிடலாம், அதனால பிரச்சனை இல்லை. பக்கத்து வீட்டில் அந்த மாதிரிலாம் யாரையுமே வந்து பசங்கள்லாம் விட்டு போகாதீங்க. எங்கே போனாலும் பசங்களை வந்து கூட்டு போங்க. அதான் ரொம்ப மாதிரி ஒரு சின்ன விஷயம் நம்மளுக்கு வந்து வாங்கணும் அப்படின்னாலும் நம்ம வந்து நம்ம ஹஸ்பண்ட் கிட்ட காசு கேட்கணும். எனக்கு இது வேணும், நான் இதை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வாட்டியும் நம்ம போய் கேட்கும்போது ஒரு சில டைமில் வந்து அவங்க கிட்ட காசு இருந்துச்சுன்னா உடனே வாங்கி கொடுத்துருவாங்க. காசு இல்லைன்னா வந்து நீ வெயிட் பண்ணு அப்படின்னு அப்புறமா வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி. ஆனால் நம்மளுக்கு வந்து அது தோணும், இன்றைக்கி எனக்கு வேணும், இல்லை நாளைக்கு எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இருக்கும்போது நம்மக்கிட்ட காசு இருக்காதுல்ல. அதனால நான் என்ன சொல்கிறேன், எல்லாருமே முடிஞ்ச அளவுக்கு மோஸ்ட்லி வந்து வேலைக்கு போங்க. இல்லை வீட்டிலே இருந்து ஏதாவது நிறைய வேலை பாருங்கள். வீட்டிலே வந்து இப்போ நிறைய வேலை நம்ம பக்கத்துலலாம் ஸ்ட்ரீட்டில் வந்து கொண்டு கொடுப்பாங்க. இந்த மாதிரி வந்து இதை கட் பண்ணி கொடுங்க, இல்லை வந்து சில இடத்துல நம்ம பெருக்கிற தொடப்பா இருக்குது பார்த்தீங்களா, அதை கூட வந்து நம்ம வந்து மூங்கில் தொடப்பா இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து சேர்த்து வச்சு நம்மளுக்கு ஒரு பின்னாடி அந்த ஒரு பிளாஸ்டிக் மாதிரி ஒன்று போட்டு கொடுப்பாங்க. நம்ம வந்து அதை சேர்த்து மட்டும் கொடுத்து சேர்த்து கட்டி கொடுக்க சொல்லுவாங்க. அந்த மாதிரி கூட நிறைய இடத்துல கொடுப்பாங்க. அப்புறம் வந்து இன்னும் நிறைய வேலை இல்லைங்க. சில இடத்துல வந்து அந்த கல்யாண வீட்டிலலாம் ஜீனா பேப்பர்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து தனித்தனியாக இருக்கும். அதை வந்து ஊசி நூலில் கோர்த்து கொடுக்குற மாதிரி அந்த மாதிரியெல்லாம் வேலைலாம் கொடுப்பாங்க. நீங்கள் தான் வந்து நம்மளோட வேலையை வந்து தேடணும். தேடி வந்து எங்கே அது மாதிரி நம்ம வாழ்க்கையில் நம்ம வந்து யார்கிட்டேயுமே வந்து கையேந்தி போய் நிற்கக்கூடாது. கையேந்தி போய் நின்னோன்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி அவங்க கொடுப்பாங்க, ஒரு வாட்டி கொடுப்பாங்க, ரெண்டு வாட்டி கொடுப்பாங்க, மூணாவது வாட்டி கொஞ்சம் லைட்டாக மூஞ்சி சுளிப்பாங்க. அதனால அந்த மூஞ்சி சுளிக்கிறது வந்து நம்மளுக்கு நம்ம கண்ணில் பார்த்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கே கஷ்டமாக போகும். ஐயோ அவங்க இப்படி பார்த்துட்டாங்களே, என் மூஞ்சி சுளிச்சிட்டாங்களே, இன்னொரு வாட்டி நான் எப்படி அவங்கக்கிட்ட போய் கேட்குறது, அர்ஜென்ட்டுனா கூட நம்ம வந்து அவங்கக்கிட்ட போய் கேட்க முடியாது. அதனால நம்ம கையில் ஏதோ நாலு காசு வர மாதிரி நீங்கள் வந்து கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. நம்ம வந்து எங்கேயாவது வெளியே போனால் கூட வந்து நம்மளுக்கு வந்து நம்ம இப்போ ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியே போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம கையில் காசு இருந்துச்சுன்னா நம்ம தைரியமாக போகலாம். இப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸ்லாம் மீட் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம கையில் குறைஞ்சது ஒரு 500ஆவது வேணும்ல. அந்த 500 வந்து நம்மக்கிட்ட இருந்தால் தான் நம்மளை வந்து நம்மளுக்கு போகிறதுக்கு நம்மளுக்கு ஒரு தைரியம் வரும். சரி நம்மக்கிட்டேயும் காசு இருக்குது, நம்ம போகலாம், நம்ம வந்து ஒரு ஜூஸ் குடிக்கலாம், ஒரு 4 இடத்துல போய் ஐஸ்கிரீம் ஃப்ரெண்ட்ஸ் கூட போனால் நம்ம சும்மாலாம் போக முடியாது, ஐஸ்கிரீம் சாப்பிட சொல்லுவாங்க, இல்லை ஜூஸ் குடிக்கணும், அந்த மாதிரிலாம் தோணும். அப்போ வந்து கண்டிப்பாக நம்ம கையில் காசு இருந்தால் மட்டும்தான் நம்மளால் போகணும். என்ன தான் ஃப்ரெண்ட்ஸுங்களை வாங்கி கொடுத்தாலும் நம்ம கையிலேயே 4 காசு இருக்கணும். இல்லைன்னா வந்து யாருமே வந்து நம்மளை மதிக்க மாட்டாங்க. இப்போ இருக்கிற காலத்துலலாம் நீங்கள் உங்கள் கையில் காசு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், யாருமே வந்து உங்களை திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. இதுவே காசு இருந்துச்சுன்னா ஆ ஓ ஓ அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பேசுவாங்க. இதுவே நீங்கள் காசு இல்லாமல் இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாருமே கண்டுக்க கூட மாட்டாங்க. அதனால வந்து 4 காசு வந்து நம்ம கையில் இருக்கிற மாதிரி எப்பயுமே பார்த்துக்கோங்க. கொஞ்சம் சேவிங்ஸ் பண்ணிக்கோங்க உங்களால் முடிஞ்சது. டெய்லி 10 ரூபா தான் என்னால் சேவிங்ஸ் பண்ண முடியும் அப்படின்னா, இது வந்து இந்த சேவ் பண்ணுறதுலாம் யாருக்குன்னா, நம்மளால் இப்போ குட்டி குழந்தை வச்சுருக்கோம், வேலைக்கே போக முடியாது அப்படிங்கிறவங்களுக்காக நான் சொல்கிறேன். டெய்லி ஒரு 10 ரூபா தான் உங்களால் மிச்சப்படுத்த முடியும். அந்த 10 ரூபாவும் மிச்சப்படுத்தி நீங்கள் வந்து எங்கேயாவது வெளியே போகணும் அப்படி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட போகணும், இல்லை உங்கள் பசங்க ஃப்ரெண்டு யாருமே இல்லைன்னா கூட உங்கள் பசங்க கூட நீங்கள் வெளியே போகணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் வந்து அந்த மாதம் ஒரு 500 ரூபாய் சேர்த்திங்கன்னா கூட நம்ம வந்து தாராளமாக நம்ம பசங்களுக்கு வந்து கேட்குறத நம்ம வாங்கி கொடுக்கலாம். நம்ம பசங்களுக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், அம்மா என்ன கேட்டாலும் வாங்கி கொடுக்குறாங்க அப்படின்னு. ஸோ அதுக்குன்னு சொல்லிட்டு அவங்க கேட்குற டாய்ஸ்லாம் நம்மளால் வாங்கி கொடுக்க முடியாது. ஏதோ 1 2 நம்மளால் முடிஞ்சது நம்மளோட காசுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வாங்கி கொடுக்கலாம். அதுவே அவங்களுக்கு ஒரு சந்தோஷமாக போகும். சரி நம்ம அம்மா எல்லாமே வாங்கி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பசங்க கிட்ட நம்ம சொன்னாலே புரிஞ்சுப்பாங்க. இல்லை இல்லைம்மா இவ்வளோ தான் காசு இருக்குது அப்படின்னு சொன்னாலே அவங்க. நானும் சென்னை வந்த புதுசில் எனக்கும் வந்து அந்த வழியெல்லாம் எதுவுமே தெரியாது. இந்த சைட் போவேன், அந்த சைட் போவேன், ஒரு வழியாக போனால் இன்னொரு வழி வந்து வந்துடும். அது எப்படி தான் வருதுன்னே தெரியல. ஆனால் நம்ம ஊர் சைட்லாம் அந்த மாதிரி இருக்கவே இருக்காது.
ஆனால் வந்து சென்னையில் அவ்வளோ தெரு இருக்கும். அந்த தெருவுக்குலாம் நம்ம ஒவ்வொரு தெருவுக்கும் போனோம்னா அடுத்த தெருவுக்கு போகிறதுக்கு வழியே தெரியாது, அந்த மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்லாம் வந்து கொஞ்சம் பயமாக தான் இருந்தது வேலைலாம் தேடும் போது. கல்யாணத்துக்கு முன்னாடி நான் இதை சொல்கிறேன், வேலைலாம் தேடும்போது கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து இப்போவும் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் நான் அப்படி தான் இருந்தேன். பயமாக எங்கே போனாலும் பயமாக இருக்கும், ஐயோ அவங்க என்ன சொல்லுவாங்களோ, அங்கே போயிட்டு யாராவது எதாவது கேட்டுருவாங்களோ அப்படின்னு சொல்லி. இப்போ அப்படிலாம் கிடையாது. எங்கேனாலும் நான் வந்து தனியாக போகிறதுக்கு ரெடியாக இருப்பேன். என் ஹஸ்பண்டும் வந்து நீ எங்கேனாலும் தனியாக போகணும், தனியாக போகிறது தான் நல்லது. நீ வந்து நான் இல்லைன்னா கூட, நான் ஆஃபீஸ் போனால் கூட நீ வந்து எங்கே போகிறதா இருந்தாலும் தனியாக போகிறதுக்கு நீ பழகிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே என்கிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா, நீ தனியாக போய் பழகு, உனக்கு தெரியும், நீ கண்டிப்பாக வந்து போயிட்டு கண்டிப்பாக வந்துடுவ. எங்கே போனாலும் என்ன தெரியலன்னா யார்கிட்டயா நம்ம கேட்க போகிறோம், இது எப்படி போகணும் உங்களுக்கு தெரியும்ல, யார்கிட்ட கேட்டால் அவங்க வந்து கரெக்டாக பதில் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி எங்கேயா வெளியே போனீங்கன்னா ஒரு டவுட் இருந்துச்சுன்னா பக்கத்தில் அந்த ஆட்டோக்கார அண்ணாலாம் இருப்பாங்களா, அந்த மாதிரி அண்ணாங்க கிட்டலாம் நீங்கள் கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக உங்களுக்கு வந்து ரூட் சொல்லி. என் பசங்களோட ஸ்கூல் அட்மிஷனுக்காக போயிருந்தேன். அப்போ நான் வந்து ஒரு ஸ்கூலு, அது வந்து அந்த ஸ்கூல் பேர் சொல்லலை, அந்த ஸ்கூலில் வந்து என் பொண்ணுக்கு வந்து அட்மிஷன் வேணும். எனக்கு வந்து ஸ்கூல் பேர் மட்டும் தான் தெரியும், ஆனால் எங்கே இருக்குது அட்ரஸ் எதுவுமே எனக்கு தெரியாது. நான் வந்து என் ஹஸ்பண்ட் கிட்டே கேட்டேன், இந்த மாதிரி இந்த ஸ்கூல் எங்கேப்பா இருக்குது, எப்படி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க வந்து ஒரு ரூட் சொல்லி கொடுத்தாங்க. ஆனால் நம்மளுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ரூட் இருக்கும் பார்த்தீங்களா, எல்லாரும் சொல்கிற வழிக்கு வந்து நம்மளால் போக முடியாது. ஏன்னா அவங்க வந்து ஷார்ட்கட்லாம் சொல்லுவாங்க, நிறைய தெரு சுற்றி சுற்றி போக சொல்லுவாங்க, நம்மளுக்கு வந்து அது தெரியாது. ஆனால் நம்மளுக்கு மைண்டில் ஒரு கெஸ்ஸிங் இருக்கலாம், இந்த வழியாக போனால் அந்த இதுக்கு வந்துடலாம், அந்த ரோட்டுக்கு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி நம்ம கெஸ் பண்ணி நான் வந்து அன்றைக்கி வந்து ஃபஸ்ட் டேவே நான் வந்து ஒரு டவுட் இருந்துச்சு, ஸ்கூல் வந்து டவுட் இருந்தது, எந்த ஏரியாவில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட்டு, எந்த இடத்துல இருக்கும் அப்படிங்கிறது தான். அப்புறம் வந்து அங்கே ஒரு ஆட்டோக்கார அண்ணா இருந்தாங்க, அவங்க கிட்டே கேட்டேன், அவங்க வந்து கரெக்டாக சொல்லி கொடுத்தாங்க. கரெக்டாக அந்த ஸ்கூலுக்கு போயிட்டு இப்போது அதுக்கப்புறம் ஒரு 4-5 வாட்டி வந்து நான் இது வரைக்கும் தனியாக தான் போயிருக்கேன். ஒரே ஒரு வாட்டி அந்த என் ஹஸ்பண்ட் வந்து ஃபீஸ் கட்டுறதுக்காக வந்தாங்க. மற்றபடி எல்லா வாட்டியுமே நான் தனியாக போயிருக்கேன். தனியாக போய் நம்ம பழகிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம யாரையுமே நம்ம கெஞ்சவே வேணாம், நம்மளே போயிட்டோம், நம்மளாம் எடுத்தோமா, நம்ம பைக் எடுத்தோமா, நம்ம பைக்கில் ஏறி உக்காந்தாலே ஒரு கெத்து வரும் தெரியுமா. என்னதான் நம்ம பைக் ஓட்டி ரொம்ப நாள் நான் வந்து பைக் ஓட்ட ஆரம்பித்து ஒரு 5 வருஷம் கிட்டே இருக்கும். என்ன தான் 5 வருஷம் ஆனாலும் எனக்கு அந்த பைக் மேலே ஏறி உக்காந்த உடனே ஒரு பயம் வரும், நம்ம போயிட்டு வீட்டுக்கு வந்து பத்திரமா வரணும். என்னதான் இருந்தாலும் நான் வந்து இப்போ கூட நேற்றுக்கும் நான் பைக் ஓட்டிகிட்டு போனேன். பைக் ஓட்டிகிட்டு போனால் கூட எனக்கு வந்து ஒரு பயம் இருக்கும், நான் ஏதாவது ஆகிடுமா அப்படின்னு. ஆனாலும் மனசில் வந்து கடவுளே கடவுளே ஏசப்பா ஏசப்பா அப்படின்னு சொல்லிட்டே நான் போனேன். நீங்கள் அதனால பைக் ஓட்டுனீங்கன்னா கண்டிப்பாக முன்னாடி வந்து ப்ரேயர் பண்ணிக்கோங்க, ப்ரேயர் பண்ணிவிட்டு ஓட்டிகிட்டு போங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து பைக்கில் ஏறி உக்காந்தே நம்மளுக்கு வந்து நம்ம ஏதாவது புது ட்ரெஸ்ஸாக ஏதாவது போனோன்னா ஒரு கெத்து வரும். கண்டிப்பாக எல்லாருக்குமே இது இருக்கிறதா கண்டிப்பாக வரும். நிறைய பேருக்கு வருமா என்னன்னு தெரியல, எனக்கு கண்டிப்பாக வரும். ஆனால் வந்து மனசுக்குள்ளே நான் வந்து கண்டிப்பாக நான் ப்ரேயர் பண்ணுவேன். நான் பைக் எடுக்கிறதுக்கு முன்னாடியும் நான் ப்ரேயர் பண்ணுவேன். பைக்கில் போகும்போதெல்லாம் எனக்கு வந்து கொஞ்சம் வண்டியெல்லாம் நிறையா வந்துன்னா ஒரு பயம் இருக்கும், ஐயோ பக்கத்துலேயே நிறைய வண்டி இருக்குது, என்ன பண்ணுறது எப்படி போகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம் இருக்குல்ல. அந்த இடத்துலலாம் என்னோட கடவுள் தான் எனக்கு வந்து துணையாக இருப்பாங்க.
நான் ஏசப்பா ஏசப்பான்னு சொல்லிகிட்டே வண்டி ஓட்டிகிட்டு போவேன். வர்றது வரைக்கும் ஒரு பயம் நம்ம மனசில் தோணும்ல, நம்ம பக்கத்தில் வண்டி வந்தாச்சுன்னு ஐயோ எதாவது பண்ணிடுமோ அப்படின்னு தோணும் போதெல்லாம் நான் ஏசப்பான்னு சொல்லுவேன். அந்த இடத்துல வந்து கடவுள் என்னை வந்து நல்லா பார்த்துப்பாங்க. இவ்வளோ நாளும் வந்து ஏதோ லைட்டாக அங்கங்கேயும் விழுந்திருப்போம், விழாமலாம் இருக்க மாட்டோம். ஏதாவது பைக் ஓட்டினாலே கண்டிப்பாக வந்து எங்கேயாவது ஒரு இடத்துலயே விழுந்திருப்போம். ஆனாலும் விழுந்தாலும் கடவுள் வந்து நம்மளை நல்லா பார்த்துப்பாங்க. அதனால நீங்களும் வந்து கண்டிப்பாக வந்து பைக்லாம் ஓட்டினீங்கன்னா கண்டிப்பாக ப்ரேயர் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. போகும்போதும் நிறைய பேருக்கு என்ன பயம் இருக்குன்னா, பைக்கில் போகும்போது என் பசங்களை நான் எப்படி கூப்பிட்டு போகிறது, என் பசங்க பின்னாடி வச்சுருந்தா விழுந்துருவாங்களா. கொஞ்சம் பெரிய பசங்கன்னா நீங்கள் வந்து பின்னாடி வச்சு ஓட்டிக்கலாம். இல்லை வந்து கொஞ்சம் சின்ன குட்டி பசங்கன்னா நீங்கள் முன்னாடி வந்து இப்போ நிறைய வந்து கேரியர் மாதிரி வந்திருக்கு, பசங்க பேபி கேரியர் மாதிரி நிறைய வந்திருக்கு. அந்த மாதிரி கேரியர்லாம் வாங்கிட்டு நீங்கள் வந்து பெல்ட் மாதிரி நல்லா சேஃப்டியாக இருக்கும். அதெல்லாம் போட்டிங்கன்னா கண்டிப்பாக. நான் வந்து கேரியர்லாம் ஒன்றும் வாங்கலை. நான் வந்து என் பொண்ணு சின்ன பிள்ளையா இருக்கும்போது அப்போவும் ஆஃபீஸ் போயிட்டு தான் இருந்தேன். அப்போது வந்து என்றைக்காவது ஒரு நாள் நான் அவளை ஆஃபீஸ் கூப்பிட்டு போவேன். அந்த டைமில் வந்து நான் என்ன பண்ணுவேன்னா, என்னோடய ஷால் வச்சு தான் நான் கட்டிப்பேன். ஷால் வச்சு அவளை ஃப்ரண்ட்டில் உட்கார வச்சு, பின்னாடி உட்கார வச்சுருந்தாலும் ஷால் வச்சு கட்டிப்பேன். முன்னாடி உட்கார வச்சுருந்தாலும் சரி, நிற்க வச்சாலும் சரி, ஷால் வச்சு கட்டினா எனக்கு கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால வந்து நான் ஷால் வச்சு கட்டிப்பேன். நீங்களும் அதை மாதிரி வந்து இந்த பேபி கேரியர் தான் வாங்கணுன்ட்டு அவசியமே கிடையாது. நீங்கள் வந்து ஷால் வச்சு கூட நீங்கள் சூப்பராக கட்டிட்டு உங்கள் பசங்களை எடுத்துகிட்டு போகலாம். எங்கே போனாலும் கொஞ்சம் தைரியமாக போகிறதுக்காக பழகுங்க. நம்ம இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு நல்ல vlogல நம்ம மீட் பண்ணலாம். அது வரைக்கும் உங்கள் எல்லாருக்கும் டாட்டா, பாய் பாய். தைரியமாக இருங்க.